முத்தம் தா, கத்தி கருமே முத்தம் தா, வண்ண கிளியே முத்தம் தா, வாச கொழுந்தே முத்தம் தா, தேனே வானே முத்தம் தா, தேவிகா கண்ணியே முத்தம் தா, மானே மயிலே முத்தம் தா, மனிதர் வந்து முத்தம் தா.
வேகமா சூப்பரா சொன்னீங்க. இந்த பாட்டு யார் சொல்லி கொடுத்தா உங்களுக்கு?
எங்க மாமி.
உங்க மேம் சொல்லி கொடுத்தாங்களா?
ஆ
உங்க மேம் எவ்வளோ பிடிக்கும் உனக்கு?
ஆ
பிடிக்குமா பிடிக்காதா? சரி, ஓகே. நம்ம சேனலுக்கு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சொல்லு. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. நம்ம சேனலில் போடுற ஃபர்ஸ்ட் வீடியோ நீங்கள் வந்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பூர்வி பாருங்க, படிக்க ஆரம்பிச்சிருச்சு. பேக்லாம் எடுத்து வச்சிருக்குது. இங்கே பாருங்க. பூர்வி எங்கே படிக்குதுன்னா Dhanalakshmi Srinivasan matriculation higher secondary school, Perambalur. இந்த ஸ்கூலில் தான் படிக்குது. காலையில் எந்திரிச்ச உடனே படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. புக்கு தேடிட்டு இருக்காங்க பேக்குள்ள. டெஸ்ட் நோட்டு தேடிட்டு இருக்கிறியா? ஆ, டெஸ்ட் நோட்லாம் பாருங்க. பூர்வி எப்படி கிறுக்கி கிறுக்கி வச்சிருக்கு. வரைஞ்சி வச்சிருக்கியா? ஓகே ஓகே, நம்பிட்டேன் நம்பிட்டேன் நம்பிட்டேன். உன்னோட வீடு காமி நம்மளோட ஃபாலோவர்ஸுக்கு, நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு. ஐயோ, என்ன விழுவுற? சரி, ஓகே. வீட்டை காமி, நல்லா நல்லா காமி. வீட்டை எப்படி வரைஞ்சதை நீ காமி. ஒன் டூ த்ரீ காமி. இங்கே பாருங்க, வீடு புருஷாவே தனியாக வரைஞ்சிச்சு. ஒன் டூ த்ரீலாம் நல்லா சொல்லுது. அடுத்த வீடியோவில் ஒன் டூ த்ரீ சொல்ல வச்சு பார்க்கலாம். ஓகேங்களா? பாய் பூர்வி, பாய் சொல்லு. ம், கலர் பண்ண போறியா? இங்கே பாருங்க, பூர்வி கலர் பண்ணுறாங்க. இப்படிதான் டெய்லி எந்திரிச்சு எந்திரிச்சு கலர் பண்ணிட்டு இருக்காங்க. பூர்வி இங்கே பாரு. Super super super.